தித்திக்கும் தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும் மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
Supreme Mobiles, Apple's Authorised Reseller, One Stop Solution for all your Apple Products. இதுவரைக்கும் எந்த சீசன்லயுமே யாரும் செய்யாத ஒரு சாதனையை Bigg Boss Tamil season seven நிகழ்ச்சியில Vichitra அவங்க செஞ்சு காட்டியிருக்காங்க. என்னன்னு தானே கேக்குறீங்க? அதாவது இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில ஆரம்பத்துல இருந்து எல்லா சீசனையும் நம்ம எடுத்துக்கிட்டாலுமே அதுல இந்த வயசு மூத்த போட்டியாளர்கள் தான் வந்து முதல் ஆளா வெளியேற்றப்படுவாங்க. முதல் வாரத்துல தப்பிச்சா கூட அடுத்து வரக்கூடிய ஒரு சில வாரங்கள்ல அவங்க வந்து Eliminate பண்ணி வெளியேற்றப்படுவாங்க. ஆனா மூத்த கண்டஸ்டண்டா இருந்த Vichitra தொண்ணூத்தி ஐந்து நாட்களை வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து கடந்து டாப் கண்டஸ்டண்டா வந்து இருந்திருக்காங்க. அதோட மட்டும் இல்லாம பிக் பாஸ் நிகழ்ச்சியில அதிகமான ஆதரவு வந்து மக்கள் மத்தியில அவங்களுக்கு காணப்பட்டுச்சு. இறுதி வரைக்கும், அதாவது ஃபைனல் வரைக்கும் போய் அவங்க டைட்டிலும் வின் பண்றதுக்கான சான்ஸ் இருக்கு. அப்படி இல்லைன்னா கூட டாப் த்ரீ கண்டஸ்டன்ட்ல அவங்க போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு ரசிகர்களால எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா அன்எக்ஸ்பெக்டடா யாருமே எதிர்பார்க்காத வகையில கடந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து Eliminate பண்ணி வெளியே அனுப்பப்பட்டாங்க. இவங்க வெளியே வந்த நிலையில இதை செலிப்ரேட் பண்றத விதமா வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு பார்ட்டி மாதிரி நடத்திருக்காங்க. அதுல நடந்த சில விஷயங்கள், மூமெண்ட்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால போட்டோஸாவும் வீடியோஸாவும் வைரலா வந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில இவங்க வெளியேறின விஷயத்தை பத்தி rachitha mahalakshmi வந்து பாத்தீங்கன்னா ஓப்பனா வந்து பேசியிருக்காங்க. rachitha அவங்களோட Instagram பக்கத்துல போட்டிருக்கக்கூடிய போஸ்ட்ல மறைந்த முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவங்களோட பயோபிக்ல வந்து ஒரு சீன் ஒன்று வரும். அதாவது அந்த அதாவது சட்டசபையில நிறைய பிரச்சனைகள் மத்தியில அவங்கள வந்து வலுக்கட்டாயமா வந்து வெளியே இழுத்துட்டு போற மாதிரியான ஒரு சீன் ஒன்று இருக்கும். ஸோ அந்த சீனை வந்து rachitha mahalakshmi போட்டு இந்த சீனுக்கும் யதார்த்தத்துக்குமே எந்த ஒரு வித்தியாசமுமே கிடையாது, நல்லா இருங்கப்பா அப்படின்ற ஒரு விஷயத்தையும் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நாம குரல் கொடுத்தோம்னா இல்ல நமக்காக நம்ம ஸ்டாண்ட் பண்ணோம்னா இதுதான் நிலைமை அப்படின்னு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அடுத்த போஸ்ட்ல என்னைக்குமே தீமை தான் வெல்லுமா அப்படின்ற மாதிரி அவங்களோட ஆதங்கத்தை வெளிப்படுத்துற மாதிரியான ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. rachitha வந்து என்னோட பர்சனல் லைஃபை யாரும் பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தா கூட, ஆனா Vichitra வந்து உள்ள தினேஷ் கிட்ட வந்து நிறைய சண்டைகள் அப்படி ஏற்படும் போதெல்லாம் எப்படித்தான் அந்த பொண்ணு வந்து இவ கூட குடும்பம் நடந்துச்சுன்னே தெரியல, நல்ல வேளைமா நீ இங்கிருந்து போயிட்ட அப்படின்ற மாதிரிலாம் வந்து பாத்தீங்கன்னா சில விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து ரக்ஷிதாக்கு ஆதரவாகவும் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இந்த வாரம் கண்டிப்பா தினேஷோ இல்லைனா வந்து மாயாவோ தான் வெளியேறுவாங்க அப்படின்ற மாதிரி rachitha எதிர்பார்த்து இருந்திருக்கலாம். அப்படி நடக்காத ஒரு காரணத்தினால விசித்ராவோட அந்த எலிமினேஷன் அப்படின்றது வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக்கிங்கா இருந்திருக்கலாம் அப்படின்னு நமக்கு தோணுது. அது மட்டும் இல்லாம Vichitra உள்ள இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து bala krishna ஒரு தடவை ஷூட்டிங் சமயத்துல சில தப்பான விஷயங்கள் பண்ண முயற்சி செஞ்சாரு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லி வந்து பயங்கரமா ஃபீல் பண்ணியிருந்திருப்பாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம்தான் வந்து rachitha வந்து மென்ஷன் பண்ணி போட்டிருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நமக்காக நம்ம குரல் கொடுத்தோம்னா, நமக்காக ஸ்டாண்ட் பண்ணோம் அப்படின்னா இதுதான் நிலைமை அப்படின்னு அவங்க மென்ஷன் பண்ணியிருக்குது இந்த ஒரு விஷயமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஒரு பிரச்சனை காரணமாக தான் வந்து Vichitra வெளியேற்றப்பட்டிருப்பாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட் மூலமா நிறைய பேருக்கு எழுந்திருக்கு.
தித்திக்கும் தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும் மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
Supreme Mobiles, Apple's Authorised Reseller, One Stop Solution for all your Apple Products.